ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சிபி வந்து ஜானுவோட வற்புறுத்தனால தமிழரசி கழுத்தில் வந்து அவங்க தாலி கட்டியிருந்தாங்க. ஆனால் அடுத்ததான் வந்து சிபி வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. நான் இனிமேல் வந்து இவ கூட சேர்ந்து வாழவும் மாட்டேன், இந்த வீட்லேயும் இருக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு போகிறதுக்காக ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதை பார்த்ததுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. முக்கியமாக ஜானுவும் தமிழும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானுட்ட வந்து பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து எவ்வளோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க ஜானுமா, அவ சொல்றது எதுவுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஜானு வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இந்த மண்டபத்தை விட்டே போன்னு சொல்லவும் உடனே வந்து சம்யுக்தாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. நம்ம நினச்ச வாழ்க்கை கிடைக்க போது நேரத்தில் கடைசியில் அந்த தமிழ் வந்து இப்படி எல்லாத்தையும் வந்து பாழாக்கிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா பிரேம் எல்லாருமே வந்து மண்டபத்தை விட்டு வெளியே போகிறதுக்காக இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா இந்த கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் ஒருத்தர் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கணேசும் மீனா வந்து சொல்கிறாங்க, எங்கே பாருங்க நான் சொல்கிறது கேளுங்க, சிபியோட கல்யாணம் நின்றக்கூடாது, அதனால சிபிக்கு நம்ம வெண்பாவா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன வெண்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ நீ போய் மணமேடையில போய் உட்கார் அப்படிங்கவும் உடனே வந்து ஜானு வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தமிழ் நீ போய் மணமேடையில போய் உட்கார் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிபி வந்து சொல்றாங்க, இங்க பாரு ஜானுமா, நீ என்ன சொன்னாலும் சரிதான், தமிழ் கழுத்துல நான் தாலி கட்ட மாட்டேன் அப்படிங்கவும் உடனே ஜானு வந்து அந்த பொருளை எடுத்து காட்டுறாங்க. இப்போ நீ மட்டும் தமிழ் கழுத்துல தாலி கட்டலைன்னா என் கதையை இந்த இடத்துலயே நான் இப்பவுமே நான் முடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு ஒரு முடிவெடுத்து சொல்லவும் இதனால வந்து தமிழுக்கும் சிபிக்கும் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, அங்க பாரு ஜானுமா, நான் வந்து சிபி சாரை சம்யுக்தா கழுத்துல தாலி கட்டக்கூடாதுன்னு தான் சொன்னேன். ஆனா சிபி சாருக்கு வந்து வேற யாருனாலும் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் சந்தோஷமா இருக்கட்டும், அதனால நீ வற்புறுத்தாத, நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானு சொல்றாங்க, அங்க பாரு தமிழ், நான் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டேன், அந்த முடிவுக்கு நீங்க கட்டுப்பட்டு தான் ஆகணும். சிபி வந்து யார் கழுத்துல தாலி கட்டுனா அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கணும், அதை தான் நான் இப்போ வந்து முடிவு எடுத்திருக்கிறேன், அதனால உங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அம்மா ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் ஆனா வந்து சிபி வந்து இந்த மாதிரி அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மு வந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து என்ன நடக்க போதோ தெரியும்னு சொல்லிட்டு அவங்க அம்மு வந்து சொல்லிட்டு இருக்கவும் தேனுக்கிட்ட அப்போ தேனு சொல்றாங்க, இங்க பாருமா நீ கவலைப்படாத, கண்டிப்பா ஜானுமா வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்ல தீவிரமா இருக்கிறாங்க, அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கவும் அம்மா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா அப்படிங்கும்போது ஜானுமா அந்த மாதிரிலாம் தப்பான முடிவுலாம் எடுக்க மாட்டாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் இப்படிலாம் மிரட்டுறாங்க, நீ ஒன்றும் பயப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ முத்தம்மாவும் அதே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா அம்மு நீ ஒன்றும் பயப்படாத, எப்படியும் ஜானுமா இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் முடிவெடுத்திருக்காங்களே தவிர மற்றபடி அவங்க தப்பான முடிவுலாம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை சிபிக்கு தான் வந்து தமிழை கல்யாணம் பண்றதுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களா, எதுக்காக இப்படி வற்புறுத்துறீங்க அப்படிங்கவும் மீனா சிபிக்கு சொல்றதுதான் நான் உனக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த விஷயத்துல யாரும் தலையிடக்கூடாது அப்படிங்கவும் ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கணேஷ் வந்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிபியே வந்து அவ கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா எதுக்கு தான் அத்தை இந்த மாதிரிலாம் வற்புறுத்துதாங்களோ தெரியல அப்படிங்கவும் அதுதானே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு. அந்த தமிழும் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறா, அவ தான் சொல்லிட்டாளா சம்யுக்தா கழுத்துல வேற யார் கழுத்துலனாலும் வந்து சிபி சார் தாலி கட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா, அப்புறம் எதுக்காக அத்தை இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னாலும் அவங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, இப்போ என்ன பண்ண போறாங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்போ வந்து ஜானு சொல்றாங்க, எங்க பாரு சிபி, உனக்கு நான் ஒரு நிமிஷம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயே நீங்க ரெண்டு பேரும் மணமேடையில போய் நீங்க உட்காரணும். அப்படி மட்டும் நீங்க உட்காரலன்னா நான் தப்பான ஒரு முடிவு எடுத்து என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும் இது கட்டதுமே சிபிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. சிபியும் தமிழும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு அவங்க ஜான் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்ததை பார்த்ததுமே அப்போ ஒரு நிமிஷம் முடிய போகுதுன்னு சொன்னதுமே அப்போ சிபி வந்து சரி ஜானு, நீ எடுத்த முடிவுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்றதாங்க. அப்போ உடனே வந்து ஜானு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அது மாதிரி அம்முவும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபியும் அவங்க தமிழும் மணமேடைக்கு போகவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கணேஷ், மீனா, அமுதா, வெண்பா எல்லாருமே வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க சம்யுக்தா பார்த்தோம்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை இந்த தமிழால தட்டி பிடிச்சிட்டால இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சம்யுக்தாவும் கோவத்தோட அங்கிருந்து போகவும் அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து அந்த தாலி எடுத்து அவங்க ஐயர் வந்து கொடுக்கவும் தாலியை கையில வச்சுக்கிட்டு தமிழை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழும் வந்து ஒன்றும் புரியாம அவங்களும் வந்து அப்படியே உட்கார்ந்துருக்கவும் அப்போ ஜானு சொல்றாங்க, என்ன சிபி பார்த்துக்கிட்டு இருக்கிற, தமிழ் கழுத்துல தாலியை கட்டு அப்படின்னு சொல்லவும் உடனே சிபியும் வந்து தமிழ் கழுத்துல தாலியை கட்டுறாங்க. ஆனால் அவங்க விருப்பமே இல்லாமல் அவங்க தாலியை கட்டி முடிக்கவும் இதை பார்த்துட்டு ஜானு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ நம்ம நினச்ச மாதிரிக்கு வந்து அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு அப்படின்னு. அப்போ முத்தம்மாவும் வந்து ஜானு கிட்ட சொல்றாங்க, ஜானுமா இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானா, நீங்கள் நினச்ச மாதிரிக்கே சிபி தம்பிக்கும் தமிழுக்கும் கல்யாணம் நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஜானு வந்து நினைக்கிறாங்க, நான் வந்து அவனை மிரட்டி வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாள் நான் பண்ணினது சரின்னு சொல்லிட்டு சிபியும் தமிழும் அவங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீங்கள் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லது தானே பண்ணியிருக்கிறீங்க, அதனால கண்டிப்பாக வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க அப்படின்னு முத்தம்மாவும் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஐயர் வந்து சொல்கிறாங்க, பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுங்க அப்படிங்கவும் அப்போ சிபியும் தமிழும் எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே வந்து அவங்க ஜானுவோட காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அப்போ சிபி வந்து அப்படியே முகத்தை திருப்பிட்டு இருக்கவும் உடனே ஜானு வந்து சொல்கிறாங்க, சிபி நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கேன்னு கண்டிப்பாக நீ கூடிய சீக்கிரத்திலே புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லவும் சிபி அங்கேருந்து கோவத்தோடய அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ தமிழ் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஜானு சொல்கிறாங்க, சிபியோட கோவம்லாம் எந்த அளவுக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு தான் அவனை பற்றி தெரியும்ல, அதனால நீ அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீ போய் அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே தமிழ் பார்த்தோம்னா அவங்க ரூமுக்கு வராங்க. அப்போ அம்முவை பார்க்கவும் உடனே வந்து அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது உடனே அம்மு பார்த்தோம்னா அவங்க தமிழ் கழுத்தில் இருக்கிற தாலி அப்படி எடுத்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே தமிழை கெட்டி பிடிச்சிட்டு அவங்க முத்தம் கொடுக்குறாங்க. நீ எங்கே போய் சேரணுமோ அங்கேயே போய் நீ சேர்ந்துட்டம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கவும் அப்போ உடனே தமிழ் வந்து சோகத்தோட தான் இருக்கிறாங்க.
என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு அம்மாவா நடிக்கிறாங்களா அவங்க கேட்டுட்டு இருக்கவும், இல்லை என்ன இருந்தாலும் சரிதான், சிபி சார் வந்து என் கழுத்தில் விருப்பம் இல்லாமல் தான் தாலி கட்டி இருக்கிறாரு, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே வந்து கவலையாக இருக்குது அப்படிங்கவும், இங்கே பாரு நீ நினைக்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் நடக்காது, அதெல்லாம் போக போக கண்டிப்பாக சிபி தம்பி உன்னை பற்றி புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ கவலைப்படாமல் இங்கேருந்து கிளம்பு, அப்புறமா ஜானும் அங்கே வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே தமிழ் அங்கேருந்து போகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து தமிழை அழைச்சிக்கிட்டு அவங்க ஜானு வீட்டுக்கு வரவும் இங்கே பார்த்தோம்னா மீனா கணேஷ் வந்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. நம்ம நினச்ச வரைக்கும் நடக்காமல் இப்படி நடந்து போச்சு அப்படின்னு. அடுத்து தமிழும் ஜானும் மீனா எல்லாருமே காரை விட்டு இறங்கவும் அப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, மீனா நீ போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா, சிபியை வர சொல் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க மீனா வந்து சிபி கிட்ட சொல்கிறாங்க, நீ போ போய் வாசலில் போய் நெல், ஆரத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கும்போது உடனே வந்து சிபி இது ஒன்று தான் குறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரூமுக்குள்ளே போகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மீனா வந்து ஆரத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வரவும் அப்போ ஜானு வந்து சிபி எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சிபி கோவத்தில் ரூமுக்குள்ளே போயிட்டார் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து சோகத்தோடு இருக்கும்போது அப்போ ஜானு சொல்கிறாங்க, அவனுடைய கோவம்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து தமிழுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. அப்படி அழைச்சிட்டு வரும்போது கரெக்டாக பார்த்தோம்னா சிபி வந்து தன்னுடைய பேக்கில் தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க பேக் எடுத்துகிட்டு வரவும் உடனே இதை பார்த்ததுமே எல்லாருமே பதறி போய் பார்க்குறாங்க. என்னாச்சு சிபி, எங்கே போகிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு கேட்டுட்டு இருக்கும்போது நான் வீட்டை விட்டே நான் போகிறேன் அப்படின்னு சிபி வந்து சொல்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாரும் பதறி போய் பார்க்குறாங்க. அப்போ உடனே வந்து ஜானு வந்து தடுக்கிறாங்க. என்ன சிபி நினச்சிக்கிட்டு இருக்கிற, உனக்கு கல்யாணம் ஆகி இப்போ தான் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கிற, அதுக்குள்ளேயே நீ வீட்டை விட்டு போறியா, எதுக்காக இப்படி தப்பான முடிவு எடுத்திருக்கிற அப்படிங்கவும், ஆமாம் நீ தப்பான முடிவு தான் என்னோட வாழ்க்கைக்கு எடுத்திருக்கிற, அதனால நான் இப்படி தான் நான் எடுப்பேன், இன்னும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், இவளை நான் பொண்டாட்டியாக நான் ஏற்றுக்கவும் மாட்டேன், நான் அந்த வீட்டை விட்டே போகிறேன் அப்படிங்கவும் உடனே ஜானு வந்து நினைக்கிறாங்க, இவன் போக்கிலே போய் தான் இவனை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானு வந்து அவங்க சிபியை தூண்டி விடுறாங்க. தூண்டி விட்டு ஒரு சவாலுக்கு வந்து வைக்கிறாங்க. இந்த சவாலை நீ ஜெயிச்சிட்டேன்னா கண்டிப்பாக நீ நினைக்கிற மாதிரிக்கு நீ இந்த வீட்டை விட்டு போகலாம், நீ என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதுக்கு சரின்னு சம்மதிக்கிறேன், அதே மாதிரிக்கு இந்த சவாலை நீ தோத்து போயிட்டேன்னா நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும், தமிழோட தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே சிபி வந்து ஜானுவை பார்க்குறாங்க. அப்போ தமிழுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து ஒரு கட்டத்தில் அந்த சவாலை வந்து ஏற்றுக்கிடுதாங்க. அப்படி ஒரு சவாலை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சிபியையும் ஜா தமிழையும் வந்து ஒன்று சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஜானு இந்த மாதிரிக்கு வந்து ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் சோகத்தோட அழுதுகிட்டு இருக்கவும் உடனே ஜானு அங்கே வராங்க. வந்ததுமே தமிழ் வந்து ஏமா அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை அதாவது சிபிக்கு தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுத்துட்டீங்கன்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.